நான் மிகவும் பொறுத்துப்போகிறேன், ஆனால் என்னை அனைவரும் ஏமாற்றுகிறார்கள். பொறுத்துப்போவது சரியா தவறா?
ஓம் சாந்தி. கண்டிப்பாக நம்ம பொறுமையாக இருக்கிறது சரிதான், கரெக்டு தான். ஆனால் பொறுமையாக இருக்கிறது எங்கே, யார்கிட்ட, எந்த அளவு, இதை பார்த்துக்கணும். இரண்டாவது, பொறுத்து கொள்வதை கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிறைய பேர் வாழ்க்கையில் தன்னுடைய வீட்டிலேயே ஆகட்டும் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் இவங்க செய்கிறது எல்லாத்தையும் இத்தனை வருஷமாக பொறுத்துட்ருக்கேன், இந்த விஷயங்களையெல்லாம் இத்தனை அளவுக்கு நான் தியாகம் பண்ணி பொறுத்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் தன்னை வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு செய்வாங்க. ஆனால் நமக்கு ஒன்று புரிஞ்சுக்கணும், பொறுமைங்கிறது ஒரு பெரிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய பலம், சக்தி. யார் வந்து மனசில் பலமாக இருக்கிறாங்களோ, மனோபலம் நிறைஞ்சவங்களோ அவங்க தான் பொறுத்துக்க முடியும். அப்போ அது என்னுடைய பலமே ஒழிய அது பலவீனம் கிடையாது. பொறுமையாக போகிறது பலவீனமான மனுஷனோட அடையாளம் கிடையாது, தைரியம் நிறைஞ்ச மனுஷனோட அடையாளம். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்ம பலவீனமாக நினைக்கக்கூடாது. பொறுமையாக இருந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், அவங்க தான் மாற மாட்டாங்க, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க வீணா. ஆனால் அதை நான் என்ன பண்ணிக்கிறேன், பொறுமை அப்படிங்கிறது ஒரு சக்தி, ஒரு குணம், நல்லதை யூஸ் பண்ணி என்னை நான் காப்பாற்றிக்கிறேன். அவங்க என்ன வேணால் பண்ணட்டும், நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன். கஷ்டப்பட்டு பொறுத்தக்கூடாது. இது எனக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு பலம், இதை வச்சு நான் என்னோட நிம்மதி சந்தோஷத்தை காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமாக அதை யூஸ் பண்ணுங்க. இரண்டாவது வந்து பொறுமைனா, இப்போ யாராவது தவறு செய்கிறாங்கன்னா பொறுத்துக்கிட்டே இருக்கணுமா? நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா நம்ம பொறுத்துக்கிட்டே இருக்கணுமா? அப்படி கிடையாது. அப்போ எந்த விஷயத்தில் பொறுத்துக்கணும், எந்த விஷயத்தில் பொறுத்துக்க முடியாது, அதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அவங்கள விட்டு விலகணுமா, இல்லை அவங்களுக்கு மாறுறதுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு புரிய வைக்கணும், இல்லை என்ன ஆக்ஷன் எடுக்கணும், யார்கிட்ட சொல்லணும், அப்படி சில விஷயத்தில் நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கிறது அவசியமாக இருக்குது. இல்லாட்டினா அந்த தவளை கதை மாதிரி, அந்த தவளை வந்து சூடான தண்ணியில் இருந்து இருந்து பொறுத்துக்கலாம் பொறுத்துக்கலான்னு ரொம்ப சூடாகும்போது வெளியே குதிக்க முயற்சி பண்ணும்போது அதுக்கு சக்தியே இல்லாமல் அதிலே செத்து போயிடுச்சாம். அது போல் இருக்கக்கூடாது. சூழ்நிலைகளை எதை பொறுத்துக்கணும், எதை பொறுத்துக்க கூடாது, தவறுகளையெல்லாம் பொறுத்துக்க முடியாது மற்றவங்க தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா. அப்போ எதை பொறுத்துக்கணும், பொறுத்துக்க கூடாது, எந்த அளவுக்கு பொறுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கணும், இதெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு செய்யணும். பொறுமைங்கிறது ரொம்ப நல்ல நம்மளுடைய பலங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓம் சாந்தி.